எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் எனக்கு கிடைச்சது ஒரு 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 வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ். நான் ஒரு டீ கடையில் டீ குடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போது கார்னரில் ஒரு மணி தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. நான் என்கிட்ட கேட்டேன், இது என்னடா அப்படின்னா, கீ செயின்னா அப்படின்னா, எவ்வளோ அப்படின்னா, 50 ரூபாண்ணா. சரி கொடு அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் ஃப்ரீயாகவே வச்சுக்கோங்க அப்படின்னா. சரின்னு வாங்கிட்டு காரில் அந்த மணியை ஆட்டிக்கிட்டே கட்டிக்கிட்டு இருக்கேன். ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்தால் பிரசாந்த் கால் பண்ணார். பிரதர், இது மாதிரி ஒரு படம் எடுக்கிறோம், நீங்கள் நடிக்கணும் அப்படின்னோடனையும் நானும் சொல்லுங்கள் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு மணி ஆட்டிக்கிட்டே இருக்கேன். இல்லை பிரதர், இந்த படத்தில் உங்கள் பேர் வந்து மணி அப்படின்னு. அப்படியே ஆ சரி, பேசும்போது கையில் மணி வச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னாரு. நான் அவர் கதை சொல்லும்போது ரியலாகவே இப்பயும் என் காரில் அந்த மணி இருக்குது, அந்த வச்சுக்கிட்டே தான் கேட்குறேன். கேட்டோடனேயும் அது எனக்கு ஒரு மாதிரி பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. ஆனால் கையில் மணி இருக்குது, இவரும் மணி மணிங்கிறாரு. சரின்னு நானும் நான் நடித்த படத்துல எல்லாம் மணிங்கிற கேரக்டர் நான் பண்ண படம் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஹிட்டு. அதனால சரி ஐயப்பா நீ தான் துணை அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போனேன். போனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு சின்ன க்ரூ தான். அவர் சொன்ன மாதிரி, சரத் சொன்ன மாதிரி தக்காளி சாதம் தயிர் சாதம் தான். ஆனால் ஒர்க்கு வந்து, அதாவது ஒரு 4 நாள் ஷூட்டு நடித்தேன். 4 நாள் நல்லா ஊரை போட்டு அடிச்சு அனுப்பிச்சானுங்க. அதாவது காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கேப்பே இல்லாமல் நல்ல ஊரை வச்சு அடிச்சு, டேய் போதும்டா உடுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் பார்த்தா இப்போ படம் பார்க்கும்போது படம் ஃபுல்லாக வரேன். அது எப்படா படம் ஃபுல்லாக வரதை 4 நாள் எடுத்தானுங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் படமை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பிரசாந்தோட ஒர்க்கு வந்து நான் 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 கிட்டத்தட்ட சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். பார்த்துட்டு அவர்கிட்ட ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். பொதுவாக இப்போ ஓடிடியில் வர படத்தையே நான் ஒரு 4-5 பிரேக் எடுத்து தான் பார்ப்பேன். இது வந்து பிரேக்கே இல்லாமல் நான் அந்த படத்தை பார்த்தேன். அப்புறம் முக்கியமாக சரத் ரவி, அவர் வந்து இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய டான். ஆனால் ஏதோ ஒரு மேஜிக் பண்ணியிருக்கு அந்த பீஸு. அது மட்டும் ஒரு மாதிரி நல்லா இருக்கு. அப்புறம் நான் அந்த 4 நாள் வந்து ரொம்ப இன்வால்வ்மெண்ட்டாக நடிச்சதுக்கு காரணம் ஷாரா ஆச்சார் அவங்க தான். ஆமா, உண்மையை சத்தியம் நீங்க தான். உங்களை பார்த்துக்கிட்டே தான் நடிச்சேன். அதனால தான் ரொம்ப பூஸ்டா நடிச்சேன். ஏன்னா அவ்வளோ அழகா இருந்தாங்க, உண்மையை ஒத்துக்கணும்ல, அதனால நடிச்சேன். அப்புறம் லிங்கா பிரதர், சாரி பிரதர், நீங்களும் அழகா இருக்கீங்க. லிங்கம் நானும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி இந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எல்லாரும் படத்தை தேட்டருக்கு போய் பாருங்க.
ஹாய், எல்லாருக்குமே வணக்கம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் சொல்லிடுறேன், special mention and I'm very grateful to Rakesh Ambikapathy, music producer of this film, and director Prashanth Raman. Thank you so much for believing in me. This is my first cinematical project. And வந்து எல்லாருமே கேட்டாங்க, என்ன வந்து தமிழ் சாங் தானே இன்னும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் யாருக்குமே தெரிய மாட்டேது இங்கிலீஷ் சாங் ரெக்கார்ட் பண்றது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. ஆனா அவங்க சொன்ன டைமுக்கு முடிச்சிட்டாங்க. எனக்கு வந்து I think 10 to 1 வர சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஈவினிங் கிளாஸஸ்லாம் இருந்துச்சு. அண்ட் எப்படி முடிக்க போறாங்க, நம்ம வந்து கிளாஸ் வேணா எக்ஸ்டெண்ட் பண்ணிடலாமா அப்படின்னு நான் நினச்சேன். சாரி, கொஞ்சம் மூச்சு வாங்குது. ஸோ நான் போன உடனே அவங்க வந்து ரொம்ப பங்க்சுவலாக முடிச்சிட்டாங்க. அண்ட் நடுவில் I also had to write some lyrics. So அது எல்லாமே அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. And once again thank you so much. நான் மறுபடியும் சொல்லிக்கிறேங்க, தமிழ் பாட்டை விட இங்கிலீஷ் பாட்டை ரெக்கார்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். தமிழை நாங்கள் வந்து இது பண்ணல. கண்டிப்பாக நான் வந்து தமிழ் லிரிக்ஸ் அண்ட் தமிழ் சாங்ஸ் இன்னும் அதிகமாக பண்ணணும். அண்ட் என்ன மாதிரி சிங்கர்ஸ்க்கும் வாய்ப்பு கொடுக்கணுன்றதுனால ஒரு இங்கிலீஷ் சாங் அவங்க ஃபோர்ஸ் ஃபிட்டிங்காக பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் மன்னிச்சிருங்க. அண்ட் எல்லாருமே சினிமா போய் தியேட்டர் பாருங்க. Thank you so much once again. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்களுக்கு, அப்புறம் வந்து இந்த எங்கள் உறவுகளுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப படம் வந்து சூப்பர் படம் அப்படி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே நல்ல படம் தான். இல்லை, நிறைய சின்ன படங்கள் பெரிய படங்கள் எல்லாமே பேசிட்டு இருப்பாங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து இந்த படத்தில் சம்பளம், அப்புறம் வந்து சொன்னால் சாப்பாடு பிக்கெல்லாம் கொடுக்குறாங்க, தனித்தனியாக சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க. ஆனால் எனக்கு மன நிறைவாக இருந்தது. நான் படம் பண்ணேன், ஒரு 10 நாள் பண்ணியிருப்பேன். 10 நாள் இருக்குமா சார்? ஒரு 10 நாள் பண்ணியிருப்பேன். 10 நாளும் ஒரு சினிமா கற்றுக்கிட்டு வந்தேன். அதான் எனக்கு இங்கே கிடைச்ச எனக்கு ஒரு பெரிய அனுபவம். ஏன்னா பிரசாந்த் வந்து வேற மாதிரி என்னன்னா, நிறைய டைரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், பெரிய பெரிய டைரக்டரோடெல்லாம். ஆனால் பிரசாந்த் வந்து எனக்கு ஸ்பாட்டில் வந்து ஒரு பெரிய டைரக்டர் மாதிரி தெரிஞ்சது. இன்னும் நிறைய இயக்குநர்கள் உள்ளே வரணும், நிறைய தொழிலாளி இருக்கிறாங்க சினிமாவில். இந்த ஊடகங்கள் வந்து ஜனங்க நம்ம மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க தயவுசெய்து. நிறைய தொழிலாளிங்கிறாங்க. இந்த படங்கள் வெறும் வேட்டுட்டிக்கு மட்டும் போச்சுன்னா நிறைய தொழிலாளிகள் வந்து அவங்களுடைய அன்றாட வாழ்வியல் வந்து இழக்க வேண்டியது இருக்கும். தயவுசெய்து அதற்கான நினைவுகள் கொண்டு எல்லாரும் சினிமா தேட்டருக்கு வந்து படம் பாருங்க. ஏன்னா உங்களை நம்பி நிறைய தொழிலாளிகள் இருக்காங்க, நிறைய யூனிட் இருக்கு. ஸோ எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வளரணும்னா எங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிறைய ஆட்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் மேலே வரணும்னா நீங்கள் வந்து படம் பார்க்கணும், நிறைய ப்ரொடியூசர்ஸ்லாம் உள்ளே வரணும். அதனால் தயவுசெய்து இந்த ஊடக வாயிலாக உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், தேட்டருக்கு வந்து படம் பாருங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இருக்கிறவங்களுக்கும் வணக்கம், அங்கே இருக்கிறவங்களுக்கும் வணக்கம். எனக்கு வந்து பிரசாந்த் வந்து ஒரு நாள் வந்து பிரசாந்தோட பழக்கம், திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி, இது மாதிரி சின்ன படம் தான், நீங்கள் பண்ண முடியுமா அப்படின்னா, எனக்கு யாருன்னே தெரியாது. அப்புறம் சரி நேராக வாங்கன்னு சொன்னால், அவரை மீட் பண்ணும்போது சொன்னார், அவர் ஏதோ ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது 2 வருஷத்துக்கு முன்னாடி அவரோட ஷார்ட் ஃபிலிம் போஸ்டர் ரிலீஸ் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த 2 வருஷம் போஸ்டர் ரிலீஸ் பண்ணுறது ஞாபகம் வச்சுட்டு எனக்கு வந்து இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கொடுத்தார். ஸோ ரொம்ப thanks Prashanth. Anyway, I respect always. நான் வந்து டைரக்டர் ஆக்டர் தான், அதனால் டைரக்டர் என்ன சொன்னாலும் அதை நான் செய்வேன். அதே மாதிரி thank you very much என்னோட ப்ரொடியூசர் மிஸ்டர் தம்பி துரை. தம்பி தான், தம்பி மாதிரி தான், பாவம் அது ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு அந்த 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 ஆர்வம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படமும் பண்ணிருக்காரு. முன்னாடி ஒரு அவர் டைரக்ட் பண்ண ஒரு படமும் பார்த்தோம். என்னங்க, ட்ராமான்னு நல்ல படம். சின்ன சின்ன எனக்கு சின்ன படங்கள் பெரிய படங்கள் எனக்கு ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. படம் எல்லாம் படம் தான், எல்லாருக்கும் ஒரே கஷ்டம் தான். அது எனக்கு சின்ன படம் பெரிய படம் சொல்லி எனக்கு வந்து விருப்பம் இல்லை. அந்த மாதிரி தீனா சொன்ன மாதிரி நிறைய பேர் வரணும், அந்த தான் சினிமா நிறைய வளரும். நிறைய எனக்கு சினிமா பற்றி தெரியாதுங்க. Thank you very much, all the very best.
Yeah, hi, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்து இருக்க ப்ரெஸ், இங்கே ஸ்டேஜில் இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு வணக்கம். ஃபஸ்ட்டு வந்துட்டு டேரக்டர் சார் வந்து எனக்கு கால் பண்ணிட்டு ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருக்கேன், ஸோ நீங்கள் கேட்கலையா இப்போ? ஸோ ஒரு வாட்டி கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருக்கேன், ஸோ நீங்கள் வந்துட்டு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆஃபீஸ் கூப்பிட்டாரு. ஸோ அங்கே போயிட்டோடனே எனக்கு ஸ்கிரிப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணார். எனக்கு ஒரு செகண்ட் ஓகே நான் தான் இது பண்ண போகிறேனா அப்படின்ற மாதிரி இருந்தது. Because like ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் அண்ட் ரொம்ப ஒரு சஸ்பென்ஸான ஒரு கேரக்டர். ஸோ அதனால I was like okay நான் இது பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஸோ அதே மாதிரி லைக் ரொம்ப கம்மி டேஸாக இருந்தாலும் ரொம்ப ஒரு யூனிக்காக இருக்கும் அந்த கேரக்டர். ஸோ எல்லாருமே தயவு செஞ்சு தேட்டரில் போய் பாருங்கள். And thank you producer sir for the opportunity. And மியூசிக்குமே வந்துட்டு லைக் சூப்பராக பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அந்த சாங் வந்துட்டு இன்னும் ஹிட் ஆகணும் அண்ட் எங்கள் படமும் ஹிட் ஆகணும். ஸோ எல்லாருமே போய் தேட்டரில் பாருங்கள். Thank you.